அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் போல் ஒரு சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன சேவிங்ஸ்னால், இது வந்து ஒரு weekly savings challenge தான். இதுக்கு முன்னாடி ஒரு 2 வீடியோ தொடர்ச்சியாக வந்து மாதம் 500 ரூபாய் எப்படி சேவ் பண்ணலாம், மாதம் 1000 ரூபாய் எப்படி சேவ் பண்ணலாம், அந்த 500 ரூபாய் நீங்கள் ஆர்டி போடலாம், அதில் எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்றத பற்றி 2 வீடியோ போட்டிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு வார சேமிப்பு தான். இது வந்து யாருக்கெல்லாம் சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீக்லி சேவிங் சேலஞ்சு தான் பண்ண போகிறோம். இது வந்து வார சம்பளம் வாங்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம வார வாரம் ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கிற மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு வார சம்பளங்கும் போது சம்பளம் வந்ததோடு நான் சொல்கிற அமௌண்ட் எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியும். இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்க வார வாரம் ஒரு அமௌண்ட்டை எடுத்து வைங்க. டோட்டலாக நம்ம எத்தனை வாரம் சேவ் பண்ண போகிறோன்னா 27 வாரம் தான் சேவ் பண்ண போகிறோம். ஒரு வருஷத்துக்கு. ஒரு வருஷத்தில் 27 வாரம் மட்டும்தான் நம்ம சேவ் பண்ண போகிறோம். அந்த 27 வாரத்தில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணணும்னா 40,000 ரூபாய் சேவ் பண்ணணும். இதுதான் நம்மளுடைய டார்கெட். இப்போ வார வாரம் நீங்கள் எவ்வளோ எடுத்து வைக்கணும்னு டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம முதல் வாரம் சேவிங்ஸ் சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ண முதல் வாரம் நீங்கள் 1000 ரூபாய் எடுத்து வைக்கணும். முதல் வாரம் 1000 ரூபாய். ரெண்டாவது வாரம் நீங்கள் எடுத்து வைக்க தேவையில்லை. ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் தான் நம்ம சேவிங்ஸ் பண்ண போகிறோம். வார வாரம் எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்க போகிறோன்னா 1500 ரூபாய். ஃபஸ்ட்டு வாரம் மட்டும்தான் நீங்கள் 1000 ரூபாய் எடுத்து வைக்கிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற எல்லா சேவிங்ஸுமே இயர் 2 வரைக்குமே 1500 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் சேவிங்ஸ் பண்ணால் போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் 40,000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் நீங்கள் 1500 ரூபாய் எடுத்து வச்சுட்டே வருவீங்க. நம்ம எத்தனை வாரம் சேவ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்? 27 வாரம். ஸோ ஒரு வருஷத்துக்கு நம்ம 52 வாரம் இருக்குது. 52 வாரத்தை 2ஆல் நீங்கள் டிவைட் பண்ணிங்கன்னா 26 வாரம் தான் சேவிங்ஸ் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் நம்ம லாஸ்ட்டு மட்டும் 2 வாரமுமே தொடர்ந்து சேவ் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு வாரம் சேவ் பண்ணால் தான் நம்ம டார்கெட் அமௌண்ட்டை கம்ப்ளீட் பண்ண முடியும். அதனால் நீங்கள் லாஸ்ட்டு 2 வாரம் மட்டும், 51வது வாரம் 52வது வாரம் மட்டும் 1500 ரூபாய் ரெகுலராக எடுத்து வைக்கிற மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு வார காசை நீங்கள் இடையில எப்பயாவது காசு இருக்கும்போது கூட நீங்கள் அந்த சேவிங்ஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ வாரம் 1500 ரூபாய் எடுத்து வைக்கணும். முதல் வாரம் 1000 ரூபாய் எடுத்து வச்சா போதும். 27 வாரம் சேவ் பண்ணணும் தொடர்ந்து. அதை ஒரு வாரம் விட்டு ஒரு வாரமாக பண்ணும்போது அந்த 27வது வாரம் எண்டில் நம்ம கையில் 40,000 ரூபாய் சேவ் ஆகிருக்கும்.
ஒரு வருஷத்தில் நம்மளால் 40,000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக வீக்லி சேலரி வாங்குறவங்களும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் இதை ஒரு சேலஞ்சாக எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் ஒரு டேப்லெட் காலம் கூட போட்டுக்கோங்க. வீக் 1, வீக் 2, வீக் 3ன்னு போட்டு 27 வாரம் ஒரு பக்கம் எழுதிட்டு சைடில் ஃபுல்லாக 1000 ரூபா போட்டுட்டு 1500 1500 நீங்கள் எழுதி வச்சு நீங்கள் அமௌண்ட் எடுத்து வைக்க வைக்க நீங்கள் வந்து டிக் பண்ணிகிட்டே வரலாம். கண்டிப்பாக உங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி சேவிங்ஸுக்குன்னு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய வார சேவிங்ஸ் சேலஞ்செல்லாம் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். நான் கார்ட்லேயும் ஆட் பண்ணுறேன். எண்டு ஸ்க்ரீன்லேயும் சில வீடியோஸ்லாம் வரும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.